இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவுள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, சார்லஸ் டார்வின் ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டு, நேச்சுரலிஸ்ட்டு. இவர் நிறைய படைப்புகளை இந்த உலகுக்கு கொடுத்திருக்கிறார். இவரிடம் ஒரு சின்ன கெட்ட பழக்கம், எங்கே போனாலும் குறை சொல்லக்கூடியவர், எதை பார்த்தாலும் குறை சொல்லுவார். அப்படி ஒரு நாள் இவரும் இவருடைய மனைவியும் ஒரு இரவு விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அழைக்கப்பட்டிருந்த பொழுது அங்கே போகிறாரு. ரெண்டு பேருமே போகிறாங்க, போய் சாப்பிட்றாங்க. சாப்பிடுகிற பொழுது அந்த உணவு சரியாக இல்லை. உடனே உணவை பார்க்குறாரு, மற்ற மக்களையும் பார்க்கிறார். அந்த சமைச்ச உணவும் சரியில்லை, சமையல்காரரும் சரியில்லை. அதே நேரத்தில் அந்த இரவு உணவின் போது யாராவது ஒருத்தர் உரையாற்றுவார். அந்த உரையாற்றுபவரும் சரியாக உரையாற்றவில்லை. ஒரு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கின்ற பொழுது அப்படியே சுற்றி பார்க்குறார். உடனே அவருடைய மனைவியிடம் அந்த இரவு விருந்து கொடுத்த நபர்கள் வந்து மனைவியிடம் சொல்லுகிறார்கள், ஏதோ தவறு நடந்துவிட்டது, உணவும் சரியில்லை, சொற்பொழிவும் சரியில்லை, மன்னித்து கொள்ளுங்கள். உங்கள் கணவர் என்ன நினைப்பாரோ தெரியலை, என்ன பேச போகிறாரோ தெரியலை, அதனால் எங்களை மன்னித்து விடுங்கள் என்று அந்த இரவு விருந்து கொடுத்தவர்கள் வந்து அந்த சார்லஸ் டார்வின் மனைவியிடம் சொல்லுகிறார்கள். உடனே சார்லஸ் டார்வின் மனைவி சொல்லுகிறாள், இன்றைக்கி தான் என்னுடைய கணவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த விருந்து கொடுத்தவங்கள்ட்ட சொல்லுகிறார். உங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா திடீர்னு கணவர் நம்ம இவ்வளோ குறைய சொல்லிகிட்டு இருக்கிறோம், மன்னிப்பு கேட்குறோம், இவங்க வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா சந்தோஷமாக இருக்கிறார் என் கணவர்னு சொல்லி என்னன்னு கேட்கிற பொழுது, என் கணவருக்கு குறை கண்டுபிடிக்கலைன்னா தான் அவர் சந்தோஷமாக இல்லாமல் இருப்பார், குறையை கண்டுபிடிச்சினாரா மட்டற்ற மகிழ்ச்சி கொள்வார், அதிகமாக சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி அந்த விருந்து கொடுத்த நபர்களிடம் சொன்னதாம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, விமர்சிப்பதும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுவதும் இயற்கை. மனுஷனாக பிறந்த எல்லாருமே ஏதாவது குறை சொல்லாமல் இருக்க முடியாது, குறை சொல்லிகிட்டே இருப்போம். இப்போ நம்ம இந்த பேராலயத்தில் கூடி இருக்கிறோம், வீட்டை விட்டுட்டு வந்திருக்கிறோம், மாதாவை பார்க்க வந்திருக்கிறோம். இங்கேயும் வந்து நிறைய நேரம் நம்ம பேசுவோமா இல்லையா? மற்றவங்கள பற்றி பேசுவோம், அவள் அப்படி பண்ணிட்டா, இவங்க அப்படி பண்ணிட்டா, அந்த குடும்பம் இப்படி பண்ணிருச்சுன்னு சொல்லி நிறைய நேரங்களில் குறைகளை பேசி பேசியே பழகி கொண்டோம். இன்னும் அடுத்தவங்களை பற்றி வாய்க்கூறு, அதாவது பயங்கரமாக விமர்சிப்போம்.
விமர்சிக்கப்படுவதும் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுவதும் மனிதனுடைய இயற்கை என்று சொல்லுகிற பொழுது எப்பேற்பட்ட விமர்சனத்தை நாம் கொடுக்கிறோம், அதான் இன்னைக்கு பார்க்கணும். எப்பேற்பட்ட விமர்சனம், உண்மையிலேயே நாம் கொடுக்கின்ற விமர்சனங்கள் பிறரை பற்றி தவறாக சொல்லுகிற பொழுது, அது பிறரை பற்றி சொல்லுகிற பொழுது உண்மையிலேயே அவருடைய வளர்ச்சிக்கு உதவும் வண்ணமாக சொல்லுகிறோமா என்ற கேள்வியை கேட்கிற பொழுது அது கேள்விக்குறியாகவே நிற்கின்றது. இன்றைய நற்செய்தியை நாம் கொஞ்சம் டீப்பாக போகிற பொழுது எப்பேற்பட்ட விமர்சனத்திற்கு ஆண்டவர் இயேசு உள்ளாக்கப்படுகிறார். பெயல்செபூலின் தலைவலை கொண்டே பேய்களை ஓட்டுகிறான். அதாவது இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 15லிருந்து 26 வரை உள்ள வசனங்கள். அதில் அந்த 15வது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வசனம் என்ன சொல்லப்படுதுன்னா, 14வது வசனம், பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார், பேய் வெளியேற பேச்சற்ற அவர் பேசத் தொடங்கினார். பேயால் பீடிக்கப்பட்டிருக்கிறான், பேச முடியலை. அப்பேற்பட்ட நபரை பேயை விரட்டிட்டு அதுக்கப்புறம் அவன் தெளிவாக பேசுகிறான். இதை பார்த்த அந்த பரிசேய கூட்டம்தான் இவர் பேய்களின் தலைவனாய பெயல்செபூலை கொண்டே பேய்களை ஓட்டுகிறான் என்று விமர்சனம் செய்கிறார்கள். பெயல்செபூல் என்று சொல்லுகிற பொழுது 2 அரசராகமம் 1ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தில் இந்த பெயர் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பெலிஸ்தியர் நகரில் எக்ரோன் என்ற இடத்தில், பெலிஸ்தியர் நகரில் எக்ரோன் என்ற இடத்தில் மக்கள் வழிபட்டு வந்த ஒரு தெய்வமாக இந்த பெயல்செபூல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த தெய்வத்தை அதுக்கப்புறம் எப்படிப்பட்ட நிலையில் நிராகரித்தார்கள் என்பதை அந்த அதிகாரத்திலே படித்தோம் என்றால் தெரியும். ஏனென்றால் பெரும்பாலும் குறி சொல்வதற்கு, பில்லிசூனியம் பார்ப்பதற்குத்தான் அந்த தெய்வத்தை பயன்படுத்துவார், அந்த தெய்வத்திடம் போவார்கள். அதை வச்சு தான் ஆண்டவர் இயேசு பேயை ஓட்டினார் என்பதை அந்த பரிசேய கூட்டம் அதை மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய நற்செய்தியிலே பெரிய குற்றச்சாட்டாக சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, ஆனால் ஆண்டவர் இயேசு அதில் பெருசாக ஒன்றும் பொருள்படுத்தலை. அதை எப்படி சாதுரியமாக அவர் சொல்கின்ற குறையை இவர் எந்த முறையில் அணுகுகிறார் என்றால் அறிவுத்திறனோடு அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில் பேதுருடைய அறிக்கை அற்புதமாக சொல்லப்படுகிறது. எப்படி ஆண்டவர் இயேசு தீய சக்தியை விரட்டுகிறார். அதாவது கடவுள் நாசரேத் இயேசுவின் மேல் தூய ஆவியானவரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டு இருந்த அனைவரையும், அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் விடுவித்து எங்கும் நன்மைகளை செய்து கொண்டே சென்றார். இது பேதுருடைய அறிக்கை. தூய ஆவியினுடைய ஆற்றலால் அலகையில் பிடிக்கப்பட்டிருந்த எல்லாரையும் ஆண்டவர் இயேசு விடுவித்தார் என்பதை பேதுருடைய அறிக்கையிலே நாம் பார்க்கிறோம் திருத்தூதர் பணியிலே. பிரியமானவர்களை, எப்படி ஆண்டவர் இயேசு முதலில் எந்த வல்லமையினால் தீய சக்தியை விரட்டுகிறார், பிறகு அந்த விமர்சனங்களை எந்த மனநிலையோடு அவர் எதிர்கொள்கிறார், இதைத்தான் இன்றைய வாழ்வியல் பாடமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்ம பார்க்கலாம், நிறைய நேரங்களில் நாம் விமர்சிக்கப்படுகிறோம், நம்முடைய குடும்பங்களில் விமர்சிக்கப்படுகிறோம். நம்முடைய சொந்த தாய் தந்தை ஒரு நிமிஷத்தில் மூத்த பிள்ளையை திட்டுவாங்க, சின்ன பிள்ளையை கொஞ்சுவாங்க, இப்படி இருக்கின்றது. உறவுகளில் நிறைய நேரங்களில் பார்க்குறோம், நம்மளை பற்றி குறை சொல்லுவாங்க, அதை கொடுக்கல இதை செய்யலை என்று. சொந்த பந்தங்களில், பணித்தளங்களில் நிறைய நேரங்களில் நாம் விமர்சிக்கப்படுகிறோம், நிறைய நேரங்களில் நாம் விமர்சிக்கப்படுகிறோம். இந்த விமர்சனங்களை எந்த மனநிலையில் நாம் ஏற்றுக்கொள்கிறோம்? ஆண்டவர் இயேசு அற்புதமாக அதை சொல்கிறார். ஒரு வலியவன் வலிமையற்றவனை வெற்றி கொள்ள முடியும். ஒரு அரசு இருக்குது, அந்த அரசு நல்ல பலமாக இருந்துச்சுன்னா யாரும் அவனை வெற்றி கொள்ள முடியாது. அவனோட வீக்காக இருக்கிற அரசனை தான் இந்த பலமுள்ள அரசன் அவனை வெற்றி கொள்ள முடியும். அதுபோல் சாத்தானுக்கு மேலே தான் நான் இருக்கிறேன், சாத்தான் எனக்கு கீழே தான். சாத்தான் வலிமையற்றவன், அதாவது வல்லமை உள்ளவன் அல்ல. நான் துணையால், தூய ஆவியாரின் வல்லமையால் நான் மேலோங்கி நிற்கிறேன், அந்த சாத்தானை விரட்டுகிறேன் என்று சொல்லி தன்னை விட வலியவன் என்பதை ஆண்டவர் இயேசு இங்கே கோடிட்டு காண்பிக்கிறார். நீங்கள் சொல்கிறீங்க பெயல்செபூலை தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள், நான் எப்படி பேயை அவர் எப்படி விரட்ட முடியும் என்று ஆண்டவர் இயேசு வாதிடுகிறார். நீங்கள் சொல்கிற கூற்றே தவறான கூற்று என்று சொல்லி வலிமை வாய்ந்தவன் துணையாளர் என்னோடு இருக்கிறார், பயணிக்கிறார், தூய ஆவியின் வல்லமையால் இந்த தீய சக்தியை நான் விரட்டுகிறேன், சாத்தானை விரட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரர்களை, இன்றைய குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில் நிறைய நேரங்களில் நம்மை பற்றி தவறான கூற்றுக்களை கொடுக்கின்ற பொழுது அதை பற்றி நாம் பெருசாக கண்டுக்கக்கூடாது. தவறு செய்திருந்தால் நமக்குள் மாற்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படி தவறு செய்யாத பட்சத்தில் அதை நம்ம கண்டுக்கக்கூடாது. ஒரு கோட்டு சொல்லுவாங்க, உன் உடம்பில் புண் இல்லாதவரை உன் மீது ஒருவர் உப்பை தூவினால் அந்த உடம்புல எரிய போவதில்லை. அதே நேரத்தில் நம் மீது குற்றம் இல்லாத பட்சத்தில் பிறரது விமர்சனங்கள் நம்மை பாதிக்க வேண்டியதில்லை. உடம்புல உப்பு இருந்தால் தான் உப்பை தூக்கி எறியும் பொழுது நமக்கு எரியும். அப்போ உடம்புல உப்பு இல்லாத போது நமக்கு ஒன்றும் பாதிக்காது. அதுபோல் நம்மிடம் குறை இருந்தால்தான் அது நம்மை பாதிக்கும். குறை இல்லைன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். ஏன்னா எங்கே போனாலும் குறை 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 குறையை பற்றியே தான் சொல்லுவாங்க. அதைத்தான் மிகைப்படுத்தி சொல்லணும். பிடிக்காத பட்சத்தில் நம்மளை பிடிக்கலைன்னா அந்த குறையை பெருசுபடுத்தி நம்ம இந்த குடும்பத்துலேயும் சரி, நம்ம சொந்த பந்தங்களில், உறவுகளில் நிறையா பிடிக்கலைன்னா அப்படியே மட்டம் தட்டி பேசி விடுவார். அதை பற்றி நம்ம கவலைப்பட, நம்மக்கிட்ட தப்பில்லை, நாம் தூய உள்ளத்தோடு இருக்கிறோம், நம் மனசான்றுக்கு ஏற்றவாறு நேர்மையோடு சிவசிந்தனையோடு நான் வாழ்கிறேன், செய்கிறேன், பிறருக்கும் உதவி செய்கிறேன் என்ற மனநிலையில் நீங்கள் வாழ்ந்தால் அந்த குறையை பற்றி நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே செய்கிறார். அவர் அதை பற்றி இது பண்ணலை, கோவப்படலை, எரிச்சல் படலை. பட் அவரும் விமர்சித்தார்.
யாரை விமர்சித்தார்? அந்த பரிசேயர்களை விமர்சித்தார். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று விமர்சித்தார். தீய விபச்சார தலைமுறையினர் என்று விமர்சித்தார். புளிப்பு மாவு என்று விமர்சித்தார். இப்படி பல்வேறு நிலையில் விமர்சித்தார். ஏன்? அன்றைய சமுதாயத்தில் பயங்கரமான தீமைகளை அவர்கள் செய்தார்கள், தீமையோடு வாழ்ந்தார்கள். அதனால் அதை சுட்டி காண்பித்தார். அப்போ அவங்க அவர் திருந்து வரும் நோக்கத்தோடு அவர் செய்தார். ஆனால் அவர்கள் திருந்துவது மாதிரி இல்லை. மீண்டும் மீண்டும் ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு முறையிலும் சூழ்ச்சியில் சிக்க வைக்கலாம், விமர்சித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் அந்த விமர்சனத்தை பொருட்படுத்தாமல், கோபப்படாமல், சாதுரியமாக அறிவுத்திறனோடு தூய ஆவியின் வல்லமையால் எல்லாவற்றையும் முறியடிக்கின்றார். இன்று நாமும் இந்த நற்செய்தியை தியானிக்கின்ற நாமும் இன்றைய காலகட்டங்களில் நிறைய விமர்சனங்களை நாம் சந்திக்கின்றோம். நம்மை பற்றி நிறைய பேர் குறை சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே அந்த குறை நேர்மறையான எண்ணத்தோடு, அந்த குறை சொல்பவர் நேர்மையான எண்ணத்தோடு நம்மை சுட்டி காண்பித்தார் என்றால், நம்மிடம் தவறு இருந்தது என்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டு நம்முடைய செயல்களை, எண்ணங்களை மாற்றிக்கொண்டு வாழ்வோம். ஆக பிறர் நம்முடைய குறை சொல்லுகிற பொழுது அதை நேர்மறையாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்முடைய வளர்ச்சிக்கு அது உந்து சக்தியாக இருக்கும். நிறைய பேர் நம்ம தப்பு செய்கிறோம், பிறர் நம்மளை குறையை சுட்டி காண்பிக்கிறாங்க. அதை நல்ல மனசோடு ஏற்றுக்கிட்டு நாம் தப்பு செஞ்சிருந்தால் மனசு மாறி நல்லதை செய்யணும். நீ என்ன என்னை குறை சொல்கிறது என்று நாம் எதிர்த்து வாடுகிற போது நம்மில் வளர்ச்சி காணவே முடியாது, நிறைவை காணவே முடியாது. பிறர் நம்மிடம் குறை சொல்லுகிற பொழுது அந்த குறை நாம் செய்திருந்தால் நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். குறை செய்ய வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். இதை இன்றைய மனநிலையில் இதை நாம் நிறைய நேரம் யோசிக்க மாட்டோம். அவன் எப்படி என்னை குறை சொல்வது, அவள் எப்படி என்னை குறை சொல்வது, அவள் ஒழுங்கா என்று அடுத்தவரை பற்றி நாம் விமர்சிக்காமல் அவர் செய்த, அவர் அதாவது சுட்டி காண்பித்த குறைய விமர்சனமோ நம்மில் இருந்தால் நாம் அதை ஏற்றுக்கொண்டு மனம் திருந்தி நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்டு வாழ்கிற பொழுது அதுதான் உண்மையான அந்த குறையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையான மனப்பக்குவமாக இருக்கிறது. அதுதான் அன்று ஆண்டவர் இயேசு செய்தார். இப்படி நாமும் குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில் சந்திக்கின்ற நிறைய சவால்கள், துன்பங்கள், நம்மிடம் இருக்கின்ற குறைகளை சுட்டி காண்பிக்கின்ற பொழுது நாம் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். திருத்திக் கொள்வதோடு நல்ல அறிவுத்திறனோடு சப சிந்தனையோடு ஏற்றுக்கொண்டு திருந்தி வாழ நாம் ஒவ்வொரு நாளும் சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அப்படி வாழ்வதற்கு வேண்டிய தேவையை, ஆற்றலை, மனப்பக்குவத்தை தொடர்ந்து இந்த பலியிலே கேட்டு ஜெபிப்போம். ஆமேன்.